வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. பகை சூழும் இதயத்து சுவரை எல்லாம் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன். பகை சூழும் இதயத்து சுவரை எல்லாமே பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன். புகை சூழ்ந்த இருள் வாழும் மனதில் எல்லாம், புகை சூழ்ந்த இருள் வாழும் மனதில் எல்லாம் என் பெயர் சொல்லி ஒளியேற்ற உனை கேட்கின்றேன். வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா.
வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்ளுகின்றேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, நீர் உளம் கனிந்தும் அடியார்களாகிய எங்களில் உம் அருட்கொடைகளை பெருகச் செய்தருளும். இவ்வாறு நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகியவற்றால் நாங்கள் பற்றி எறிந்து உம் கட்டளைகளை விழிப்புடனும் ஆர்வத்துடனும் கடைப்பிடிக்கச் செய்தருள்வீராக. உம்மோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அதே கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து இன்றைய வாசகம்.
பெஞ்சமின் நாட்டு அனத்தோத்தில் இருந்த குருக்களுள் ஒருவரான இலிக்கியாவின் மகன் எரேமியாவின் சொற்கள். எனக்கு அருளப்பட்ட ஆண்டவரின் வாக்கு. தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன். நீ பிறக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன். மக்களினங்களுக்கு இறைவாக்கினனாக உன்னை ஏற்படுத்தினேன். நான் என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு பேசத் தெரியாதே, சிறு பிள்ளைதானே என்றேன். ஆண்டவர் என்னிடம் கூறியது, சிறு பிள்ளை நான் என்று சொல்லாதே. யாரிடமெல்லாம் நான் உன்னை அனுப்புகின்றேனோ அவர்களிடம் செல். எவற்றையெல்லாம் சொல்ல கட்டளையிடுகிறேனோ அவற்றை சொல். அவர்கள் முன் அஞ்சாதே, ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் தம் கையை நீட்டி என் வாயை தொட்டு என்னிடம் கூறியது, இதோ பார், என் சொற்களை உன் வாயில் வைத்துள்ளேன். பிடுங்கவும் தகர்க்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நடவும் இன்று நான் உன்னை மக்களினங்கள் மேலும் அரசுகள் மேலும் பொறுப்பாளனாக ஏற்படுத்தியுள்ளேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடலுக்கு உங்கள் பல்லவியாக, ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஒருபோதும் நான் வெட்கமுற விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். எனக்கு நீர் செவி சாய்த்து என்னை மீட்டுக் கொள்ளும்.
ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
என் அடைக்கல பாறையாக நீர் இருந்தருளும். கோட்டை அரணாயிருந்து என்னை மீட்டருளும். ஏனெனில் நான் எனக்கு கற்பாறையாகவும் அரணாகவும் இருக்கின்றீர். என் கடவுளே, பொல்லார் கை நின்று என்னை காத்தருளும்.
ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
என் தலைவரே, நீரே என் நம்பிக்கை. ஆண்டவரே, இளமை முதல் நீரே என் நம்பிக்கை. பிறப்பிலிருந்து நான் உம்மை சார்ந்துள்ளேன். தாய் வயிற்றிலிருந்து நீர் என்னை பிரித்தெடுத்தீர்.
ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் நீரருளும் மீட்பையும் எடுத்துரைக்கும். கடவுளே, என் இளமை முதல் எனக்கு கற்பித்து வந்தீர். இனி வரும் நாள்களிலும் உம் வியத்தகு செயல்களை அறிவிப்பேன்.
ஆண்டவரே, என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
ஆண்டவரே, என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவனின் வார்த்தையே விதையாம். அதை விதைப்பவர் கிறிஸ்துவே. அவரை கண்டடைபவரெல்லாம் என்றென்றும் நிலைத்திருப்பர்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்தில் அமர்ந்தார். மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர். ஆகவே அவர் படகில் ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் நின்று கொண்டிருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை குறித்து அவர்களோடு பேசினார். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண்ணில்லா பாறைப்பகுதியில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேரில்லாமையால் கருகிப் போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளினிடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிட்டன. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில 100 மடங்காகவும், சில 60 மடங்காகவும், சில 30 மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு தந்தைக்கு ஜெஸ்ஸி மற்றும் ஜெனி என்ற இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தார்கள். இருவரும் தந்தையை நன்றாக நேசித்து வந்தார்கள். ஒரு நாள் ஜெஸ்ஸி அப்பாவை பார்த்து சொன்னால், அப்பா, நான் தான் ஜெனியை விட அதிகமாக உங்களை அன்பு செய்கின்றேன் என்று. இதை கேட்டுவிட்டு ஜெனி சொன்னால், இல்லை இல்லை, நான் ஜெஸ்ஸியை விட அப்பா உங்களை அதிகமாக அன்பு செய்கிறேன் என்று. ஒரு நாள் இந்த தந்தை வேலை முடித்துவிட்டு வீட்டுக்கு வருகின்றார். இந்த தந்தையினுடைய வருகைக்காக ஆவலோடு ஜெஸ்ஸியும் ஜெனியும் காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அப்பா வந்தவுடன் ஜெஸ்ஸி அப்பாவினுடைய கரங்களை பற்றி கொண்டாள். ஜெனி எதையும் பற்றி கொள்ள முடியாமல் அப்பாவினுடைய கால்களை பற்றி கொண்டாள். அப்பொழுது ஜெஸ்ஸி சொன்னால், இதோ பார், நீ அப்பாவினுடைய கைகளை பற்றி பிடித்திருக்கின்றாய், ஆனால் நானோ அவருடைய கால்களை பற்றி பிடித்திருக்கின்றேன். எது முக்கியம்? கைகளை பற்றி பிடித்திருப்பதா, அவர் நடந்து பணி செய்கின்ற கால்களை பற்றி பிடிப்பதா? அதன் பிற்பாடு அப்பா சிரித்துவிட்டு ரெண்டு பேரையும் மகிழ்ச்சிப்படுத்தினார். அன்புக்குரியவர்களே, கடவுள் நம்மை பற்றி பிடித்திருக்கிறாரா அல்லது நாம் கடவுளை பற்றி பிடித்திருக்கின்றோமா என்பதை அறிய வேண்டும். என்னுடைய முதல் வாசகத்திலே எரேமியா இறைவாக்கை பார்த்து சொல்லுகின்றார் கடவுள், நீ நான் சொல்லுகின்ற விடயங்களை போய் மக்களுக்கு அறிவி, என் வார்த்தைகளை உன் நாவில் வைத்திருக்கின்றேன், எவற்றையெல்லாம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேனோ அவற்றையெல்லாம் நீ மக்களுக்கு அறிவி என்று எரேமியா இறைவாக்கினருக்கு அவர் ஆணையிடுகின்றார். எரேமியா இறைவாக்கினரும் இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்து கடவுள் எவற்றையெல்லாம் இவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றாரோ அவற்றையெல்லாம் அவர்களுக்கு அறிவுரையாக சொல்லுகின்றார். இனி நற்செய்தியிலே பார்ப்போம், விதை விதைப்பவன் உவமை சொல்லப்படுகின்றது. கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அல்லது கடவுளுடைய வார்த்தையை அனுமதித்து அதன்படி வாழ்பவர்கள் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைக்கு ஒப்பானவர்கள். அவர்கள் மிகுந்த பலன் கொடுக்கின்ற பிள்ளைகளாக இருப்பர். நாம் வாழ்கின்ற உலகு ஒரு பரபரப்பான உலகு, பல எண்ணங்களோடு பல எதிர்பார்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதில் கடவுளுடைய வார்த்தை ஒன்று மட்டும்தான் நமக்கு ஆறுதலான ஒரு வார்த்தையாகவும் நம்மை நேரிய பாதையிலே இந்த உலகத்தில் வழிநடத்துகின்ற வார்த்தையாகவும் இருக்கின்றது.
இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் முதலில் இந்த வார்த்தையை நமக்குள் படர விடுவதற்கு அல்லது நமக்குள் விதையாக விழுவதற்கு அனுமதிக்க வேண்டும். அவ்வாறு அனுமதிக்கின்ற பொழுதுதான் அந்த வார்த்தை என் வழியாக பலன் கொடுக்கின்ற வார்த்தையாக மாறும் என்பது உறுதி. இயேசு தன்னுடைய பணிக்காலத்தில் பல்வேறு வகையான மனிதர்களை சந்தித்தார், பல்வேறு இடங்களுக்கு சென்றார். அங்கு தன்னுடைய வார்த்தைகளை கொடுத்து அவர் அவர்கள் மனம் மாறும்படி, அவர்கள் புதிய வழியில் ஈடுபடும்படி கேட்டுக்கொள்கின்றார். வார்த்தைக்கு செவிமடுத்தவர்கள், வார்த்தையை அனுமதித்தவர்கள் பலன் கொடுத்தார்கள். ஆனால் ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அனுமதிக்காதவர்கள் ஒரு குழுவினராக இயேசுவினுடைய எதிர்ப்பார்களாகவும் இயேசுவை விமர்சிப்பவர்களாகவும் காணப்பட்டார்கள். எனவே அன்பான தேவன் இன்றைய நாளிலே நம்மை பார்த்து அவரை நாங்கள் முழுமையாக பற்றி பிடிக்கவும் அவருடைய வார்த்தையை நமக்குள் வர அனுமதிக்கவும் வரம் கேட்டு திருப்பலியில் இணைந்து கொள்வோம். ஆமேன்.
படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்க வருகின்றேன் தேவா, நான் படியேறி வருகின்றேன் தேவா, படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்க வருகின்றேன் தேவா, நான் படியேறி வருகின்றேன் தேவா. மகனையே பலியாக கேட்டாய் ஆபிரகாம், மனமாற பலியாக்க வந்தாய். மகனையே பலியாக கேட்டாய் ஆபிரகாம், மனமாற பலியாக்க வந்தாய். மனதினை மாசின்றி கேட்டாய், மனதினை மாசின்றி கேட்டாய், நான் மகிழ்வோடு தருகின்றேன் உமக்கே. படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்க வருகின்றேன் தேவா, நான் படியேறி வருகின்றேன் தேவா.
சகோதர சகோதரிகளே, எங்களுடையதும் என்னுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாய் இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
இறைவா, பழைய ஏற்பாட்டு பல்வேறு பலிகளும் திருமகனின் நிறைவான ஒரே பலிகள் முழுமை பெறச் செய்தீர். ஆபேலின் காணிக்கைகள் மீது ஆசி வழங்கி புனிதப்படுத்தியது போல உமது மாட்சியின் மேன்மைக்காக இறை பெற்றுள்ள அடியார்கள் ஒவ்வொருவரும் செலுத்தும் பலி ஏற்று அது அனைவரின் மீட்புக்கும் பயன்படச் செய்தல்வீராக. உம்மோடு தூயாவின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அதே கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இது எங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அதுவே தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தை, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். கிறிஸ்துவின் இறப்பை நாங்கள் அன்போடு கொண்டாடுகின்றோம். உயிர்ப்பின் உயிராற்றல் நம்பிக்கையோடு அறிக்கையிடுகின்றோம். மாட்சியினர் மீண்டும் வருவாரென உறுதியோடு எதிர்நோக்குகின்றோம். ஆகவே புனிதர் வானதரையோடு சேர்ந்து நாங்களும் இப்பொழுதேத்தி முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்தமை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கிடந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்து அருந்தியபின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பையும் நினைவுகூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை எமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமணமக்கு ஒளியம் பிரிய தாந்தனங்களை ஏற்றுக்கொண்டு ஏறி நவி மக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவுடலையும் இரத்தத்திலும் பங்குள்ள எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் திரு அவை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஜோசப் பொன்னையா, எல்லா திருநிலையாகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைய பெறச் செய்தருளும். உயிர்த்தெழும் நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தினை கூர்ந்து உமது திருமுகவழியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித ஜோசப், புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் ஒன்றாயிருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்களே வாழ்வில் பங்குள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மைப்போல் தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்று நாம் துணிந்து சொல்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப்பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நடைபெறுவது போல மண்ணுலகிலும் நடைபெறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் நிலைமை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்துதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இலமாய் இருப்போமாக. நாங்கள் நோக்கி இருக்கும் இன்பத்திற்காகவும் எம் மீட்பராய் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்னும் திருத்துறளுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியை மட்டுமே அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களுடன் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறிதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைப்பு பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கடல் நோக்கி நதிகள் பாயும், ஒளி நோக்கி மலர்கள் சாயும். அகிலம் படைத்த என் தலைவாயினை நோக்கி வருவதே. குருவிகள் பறந்திடும் மேகத்திலே ஏணி தேவையில்லை. குருவிகள் பறந்திடும் மேகத்திலே ஏணி தேவையில்லை. நீரின் மேலிடம் நீந்திடவே படகு தேடி செல்வதில்லை. நீரின் மேலிடம் நீந்திடவே படகு தேடி செல்வதில்லை. ஞானம் தானோக்கி நதிகள் பாயும், ஒளி நோக்கி மலர்கள் சாயும். அகிலம் படைத்த என் இறைவா என்னை நோக்கி வருவதே.
ஆண்டவரே, விண்ணக மறை நிகழ்வுகளால் நீர் நிறைவு செய்தோ மக்களுடன் கனிவாய் தங்கியிருக்க உம்மை வேண்டுகின்றோம். பழைய நிலையிலிருந்து வாழ்வின் புதிய நிலைக்கு நாங்கள் கடந்து செல்லச் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள். திருப்பலி முடிந்தது.
இறைவனுக்கு நன்றி. தாவீதின் குலமலரே, ஒளி தாங்கிடும் அகல் விளக்கே, என்னை காத்திடும் ஆரணங்கே, அருள் சுரந்திடும் தேன் சுவையே. தாவீதின் குலமலரே, இறைவனே முதலில் உன்னை தெரிந்தார், கரை சிறிதில்லா காத்திருந்தார். இறைவனே முதலில் உன்னை தெரிந்தார், கரை சிறிதில்லா காத்திருந்தார். மறையவர் புகழும் மாமணியே, கரை சேர்ப்பதுவே உன் பணியே. தாவீதின் குலமலரே, ஒளி தாங்கிடும் அகல் விளக்கே, என்னை காத்திடும் ஆரணங்கே, அருள் சுரந்திடும் தேன் சுவையே. தாவீதின் குலமலரே.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.